ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது திக்குவாய் உள்ள ஒரு மனிதன் மிகப்பெரிய பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு நினச்சா சுற்றி இருக்கவங்க என்னென்னலாம் பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். என்னடா என்னால் ஒழுங்காக பேசக்கூட முடியலை, வேணா ஒரு பேச்சாளர் ஆகிறானா அப்படின்ட்டு கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணப்பட்டவர் தான் ஒருத்தர். அவர் பேரை கடைசியாக சொல்கிறேன். ஆனால் அவர் மேடையில் பேசணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆசை. ஒவ்வொரு மேடையிலையும் போய் சான்ஸு கேட்பார், எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொடுப்பாங்க. பேசுகிறதுக்காக மேடையில் ஏறி மைக்கு முன்னாடி நிற்பார். நின்று ஒரு வார்த்தை 2 வார்த்தை பேசும்போதே அதுவே திக்கும், அவரால் பேச முடியாது. அப்படி இருக்கும்போது கீழே இருக்க ஆடியன்ஸ் எல்லாம் யாரா அவன் திக்குவாய் பையில மேலே ஏற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சோன்னே அந்த அவமானத்தில் கீழே இறங்கிடுவார். இப்படி பல மேடைகளை ஏறி அவமானப்பட்டு வந்தவர் அப்புறம் யோசிச்சிருக்காரு, நமக்கு என்ன பிரச்சனை, திக்குவாய். இந்த திக்குவாய் பிரச்சனையை நம்ம போக்கிட்டோம்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கடற்கரை ஓரங்களில் அந்த அலை வந்து போர்ஸாக அடிக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் நின்றுக்கிட்டு வாயில கூழாங்கற்களை போட்டு நிறையா பயிற்சி பண்ணுறார். நிறையா தலைப்புகளில் நிறையா பேசி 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 ஏற்ற இறக்கத்தோட பேசி பேசி தினசரி பயிற்சி எடுக்கிறார். ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தினசரி பயிற்சி எடுக்கிறாரு. நிறைய புத்தகங்கள் நிறையா படிக்கிறார். நிறையா படித்து தன்னுடைய அறிவை நல்லா வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெமஸ்தனிஸ் ஒரு மேடைக்கு பேச வர்றாரு அப்படின்னா அங்கே லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க. ஏன்னா அவருடைய பேச்சு அந்த அளவுக்கு இருக்கும், நல்லா கருத்தாக இருக்கும், நல்லா தத்துவங்களோட பேசுவார், நல்லா அவர் பேசுறதுல பல அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு லட்சக்கணக்கில் மக்கள் கூடியிருக்காங்க. அவர் தான் மிகப்பெரிய பேச்சாளர் டெமஸ்தனிஸ் அவர்கள். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, விடாமுயற்சியோட ஒரு செயலை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் வெற்றி நம்மளை தேடி வருங்கிறதுக்கு இந்த டெமஸ்தனிஸுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. இது போன்ற நல்ல வீடியோவோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.